இன்றைக்கி பார்த்தீங்கன்னா தனுசு ராசி அன்பர்களுக்கு உண்டான செவ்வாய் பெயர்ச்சி. ஏன் செவ்வாய் பயிற்சிலாம் பார்க்கணுன்னா, சில காலமாக செவ்வாய் என்ற கிரகம் ஒரு நல்ல நிலைமையில் இல்லை, இப்போ தான் அது மாற்றம் வருது. உங்கள் ராசிக்கு பஞ்சமஸ்தானாதிபதி, ஒரு பஞ்சமஸ்தானம் பூர்வ புண்ணியம் அப்படிலாம் நல்லா சம்மந்தப்பட்ட வகை வரைக்கும் கூட வாய்ப்புண்டு. பிரிந்தவர்கள் ஒன்று சேர வாய்ப்புகள் உண்டு, தடைகள் விலக வாய்ப்புண்டு. அப்போ பூர்வ புண்ணியம் சா ஸ்தானாதிபதியும் இந்த நேரத்தில் செவ்வாய் நல்ல ஆட்சி பெற காலமானம். இப்போ உழைக்காமல் ஒரு வகையில் பணம் வர அமைப்புண்டு. நிறைய பேர் பார்த்திங்கன்னா இந்த ரியல் எஸ்டேட் ப்ரோக்கரேஜு, இந்த டீலிங் பண்ணுறவங்களுக்கெல்லாம் ரொம்ப சூப்பராக இருக்குது. ஜஸ்ட்டு ரொம்ப நாள் கழித்து இடம் சம்மந்தப்பட்டது இருக்கும். ட்ராவல்ஸ் இண்டஸ்ட்ரி, ட்ராவல் சம்மந்தப்பட்டதில் நல்லபடியாக மாறி இருக்குங்க. கொஞ்சம் பார்த்து தாங்க கேர்ஃபுல்லாக இருக்கணும், கொஞ்சம் கவனம். அப்போ இந்த நேரத்தில் லாபங்கள் அதிகரிக்குமா? லாபங்கள் சம்மந்தப்பட்டது ஆல்ரெடி பண்ணதில் லாபம் உண்டு, புதுசாக இப்போ இன்வெஸ்ட்மெண்ட் கிடையாது. விளம்பரங்கள் விளம்பரங்கள் விளம்பர பகல் இது சம்மந்தப்பட்டது கொடுக்க வாய்ப்புண்டு. புது பேனர் மாற்றலாம், ஃப்ளெக்ஸ் மாற்றுறது, ஃபோன் சம்மந்தப்பட்டது, இதெல்லாம் ப்ளஸ். உங்கள் ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல செவ்வாய் வந்து நல்ல ஸ்தானமாக இருக்குது. பன்னெண்டாம் இடம் வலுத்தாலே இது அஞ்சுக்குரியவர் வேறு. அப்போ நடனம் சம்மந்தப்பட்டது. Jothidar Yugam நேயர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா தனுசு ராசி அன்பர்களுக்கு உண்டான செவ்வாய் பெயர்ச்சி. ஏன் செவ்வாய் பயிற்சிலாம் பார்க்கணுன்னா, சில காலமாக செவ்வாய் என்ற கிரகம் ஒரு நல்ல நிலைமையில் இல்லை, இப்போ தான் அது மாற்றம் வருது. உங்கள் ராசிக்கு பஞ்சமஸ்தானாதிபதி, ஒரு பஞ்சமஸ்தானம் பூர்வ புண்ணியம் அப்படிலாம் நல்லா இருக்கணும். அதாவது இயற்கையாக கடின உழைப்பு உழைக்கிறோம், இயற்கையாக அதுக்குண்டான பெனிஃபிட் கிடைக்கணும்னா இந்த க பாவங்கள் ரொம்ப நல்லா இருக்கணும். இப்போ செவ்வாய் பயிற்சி உங்கள் ராசி அதிபதி குரு வேற உச்சமாகிறார். அதெல்லாம் கலவையாக என்னென்ன பலன் கொடுக்குதுன்னு பார்த்துருவோம். ரைட், முதல்ல புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கேள்விகள் சந்தேகம்னா பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். தனுசு ராசி தலை நிமிர போக கால சூழ்நிலை வந்தாச்சுங்க. எத்தனை நாள் தான் கொட்ட குட்டை குனிஞ்சிக்கிட்டே இருப்போம். எங்களுக்கும் ஒரு காலம் பிறக்கும், அது வாழ்வை சிறக்கும் அப்படிங்கிற காலகட்டம் வந்தாச்சு. இந்த காலகட்டத்தில் ஃபஸ்ட்டு நல்ல விஷயம் என்ன அப்படின்னா தைரியம் பிறக்குது. பொதுவாக குழப்பிக்குவாங்க, உங்கள் ராசி அது வீட்டில் மறையுது, உச்சம் பெறுறார். இத்தனை நாளாக இருக்கிற மறைபொருள் சம்பந்தப்பட்ட சூட்சமங்கள் உங்களுக்கு வெளிப்படும். பெரும் பணம் எட்டாம் இடத்துலேருந்து பார்த்திங்கன்னா, எட்டாம் இடங்க உழைக்காத வருமானத்தை அள்ளி கொடுக்கிறது எட்டாம் இடம்ங்க. பண பண வரவு ஸ்தானம் இருக்குது. ரெண்டு அஞ்சு எட்டு பதினொன்று எட்டாம் வகையிலிருந்து பணத்தை நல்லபடியாக கொடுக்கக்கூடியது.
இதில் ஒன்று கவனிக்கணும், எட்டில் குரு வந்தால் தப்புன்னு பயப்படுறீங்களே, உங்கள் ராசியில் எட்டாம் அதிபதி இருக்கார், அப்போ பரிவர்த்தனை யோகம் ஒன்று வேலை செய்யுமே, அப்போ உங்கள் ராசி குரு வர மாதிரி வருமே, அப்போ பலன் எப்படி சொல்லணும்? சரி, இந்த சூட்சமங்கள் புரியுதோ இல்லையோ, உங்களுக்கு ஃபஸ்ட்டு பலன் திருமண யோகம் வந்தாச்சு. உங்கள் ராசிக்கு திருமணம், திருமணம் சம்பந்தப்பட்ட யோகம் வருகிறது. திருமணம் ஃபைனலைஸ் ஆக போகுது. பார்ட்னர்ஷிப், கூட்டு வகையில் ஒரு யோகம். ரொம்ப நாளாக இந்த ராசிக்கு பார்த்திங்கன்னா குருபலன் இருக்கு, நடக்கிறது நடக்கலைன்னு இருந்தீங்க. இப்போ குடும்பத்தில் ஒரு புது நபர் வருகை. அது புது நபர் எப்படி இருக்கலாம்? உறவு சம்பந்தப்பட்ட வகை வரைக்கும் கூட வாய்ப்புண்டு. பிரிந்தவர்கள் ஒன்று சேர வாய்ப்புகள் உண்டு. தடைகள் விலக வாய்ப்புண்டு. அப்போ பூர்வ புண்ணியம் சா ஸ்தானாதிபதியும் இந்த நேரத்தில் செவ்வாய் நல்ல ஆட்சி பெற காலகட்டம். முதல்ல நல்ல விஷயம் என்னென்னா திருமணம், திருமணக்கார விஷயம் நல்லா உண்டு. தொலைதூர பயணங்கள் உண்டு. வெளிமாநிலங்கள் பயணங்கள்லாம் இருக்குது. அதன் மூலம் ஆதாயம். இப்போ வேலை சம்மந்தப்பட்டது எப்படி சார் இருக்கும்? உங்கள் ராசிக்கு ஆறாம் அதிபதி சில காலம் நீச்சமாக இருந்தார், கேதுவின் பிடியில் இருந்தார். இந்த ராசிக்காரங்க பட்ட பாடு சொல்ல முடியும், கசக்கி பிழிந்த மாதிரி. அதாவது நான் சொன்னோன்னே அவர் சொன்னார், ரெட்டை டயர் மாட்டில் சுண்டலி மாதிரி எங்கள் வேலை இருந்ததுங்கன்னார். நான் சொன்னேன், கசக்கி பிழிகிற மாதிரி இருக்குங்க இது நான் போன மாதம் சொல்லும் பொழுது. ஏன்னா கேதுவின் பிடியில் மாட்டினதுக்கப்புறம் எந்த மூமெண்ட்டும் இல்லை, அப்படியே கலப்பில் போட்ட கல் மாதிரி இருந்தீங்க. உழைப்பு இருக்குது, ஆனால் அதுக்கு உண்டான ஊதியம் இல்லை, ரெஸ்பெக்ட் இல்லை. ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா இன்னும் கொஞ்சம் ட்ரை பண்ணியிருந்தால் கிடச்சிருக்குங்க, ஏங்க வேண்டாம் அப்படின்னு. இப்போ கால சூழ்நிலை அந்த மாதிரி கிடைக்க கொஞ்சம் வாய்ப்புகள் வருது. தடைகள் விலகிற சூழ்நிலை வந்தாச்சு. ஒன்றும் இல்லைங்க, ஒரு வெள்ளிக்கிழமை என்று ஒரு அம்பாள் வழிபாடு, இந்த வெள்ளிக்கிழமை என்று நரசிம்மர் வழிபாடு. பொதுவாக நரசிம்மர் சனிக்கிழமை போவாங்க, வெள்ளிக்கிழமை என்று லட்சுமி நரசிம்மரோ இல்லை அம்பாள் வழிபாடோ பண்ணிக்கங்க. இந்த வேலை சம்மந்தப்பட்டது நல்லாயிருக்கும். பொதுவாக நிறைய பேர் ஜாப் சேஞ்சஸ்லாம் கேட்டுட்ருக்கீங்க, இடமாற்றம், தொலைதூர மாற்றங்கள். அது ஜாதக ரீதியாக பார்த்து தான் கரெக்டாக எடுக்கணும். ஜாதகம், அதோட அம்சங்கள் என்ன, செட் ஆகுமா, வெளிநாட்டு யோகம் யோகம் இருக்கா, இப்போ மாறுறது விட்டு ஒன்றை விட்டு விட்டு மாறும் சூழ்நிலை, அதெல்லாம் பார்க்கணும். ரைட். இப்போ பார்த்திங்கன்னா ப்ராப்பர்ட்டி சம்மந்தப்பட்டது, ஒன்றை கொடுக்க வாங்க சரியான நேரம். நிறைய பேர் ப்ராப்பர்ட்டி சம்மந்தப்பட்டது ஒன்று விற்க வாங்க, வண்டி வாகனங்கள் சம்மந்தப்பட்டது நல்லாயிருக்கும். கமிஷன் வகையில் வருமானம், அதாவது ஏதோ ஒரு வேலை செய்கிறவங்களுக்கு கமிஷன் வகையில் வருமானம், இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணவங்களுக்கு டிவிடெண்ட் வகையில் வருமானம், ஷேர் மார்க்கெட் டிவிடெண்ட்டாக இருக்கலாம், வாடகை வருமானம். இப்போ உழைக்காமல் ஒரு வகையில் பணம் வர அமைப்பு உண்டு. நிறைய பேர் பார்த்திங்கன்னா இந்த ரியல் எஸ்டேட் ப்ரோக்கரேஜு, இந்த டீலிங் பண்ணுறவங்களுக்கெல்லாம் ரொம்ப சூப்பராக இருக்குது. ஜஸ்ட்டு ரொம்ப நாள் கழித்து இடம் சம்மந்தப்பட்டது இருக்கும். ட்ராவல்ஸ் இண்டஸ்ட்ரி, ட்ராவல் சம்மந்தப்பட்டதால் நல்லபடியாக அப்படியே மாறி இருக்குங்க. ராசிக்கு மூன்றாம் இடத்தில் ராகு பகவான் இந்த ரா இருக்குது. அந்த ராகுவை ஆட்சி பெற்ற செவ்வாய் வேற பார்க்க போகிறார். இந்த செவ்வாய் பலம் பெறும் காலகட்டத்தில் என்ன ஆகுதுன்னா, செவ்வாய் ராகு இந்த ரெண்டு இதில் ஒரு ரொம்ப பெரிய தைரியம் கொடுத்துரும். அப்போ எதிரிகளை வெல்லும் சூழ்நிலை. ஆறில் இருக்கிற ஆறாம் வீட்டுக்கு செவ்வாய் பார்வைப்பட்டு ஏழையும் கனெக்ட் பண்ணுது. இப்போ ஃபஸ்ட்டு பலன் முயற்சி உண்டு, நல்ல தகவல் வரும், எதிரிகளை வெல்ல வாய்ப்புண்டு, வேலை செய்யும் இடத்தில் தொந்தரவுகள் கொடுத்தவர்கள் விலகுவார்கள், கூட்டு வகையில் ஆதாயம் உண்டு, அவ்வளோ நல்ல பலன். மருத்துவ செலவு அப்படியே க்யூர் ஆகும். நிறைய பேர்த்துக்கு மெடிக்கல் சம்மந்தப்பட்ட செலவுகள்லாம் இருந்தாங்க அப்படியே மாறுகிற காலகட்டம். நான் இப்போ ஒரு சிலருக்கு ட்ரீட்மெண்ட் எடுக்கணும் அப்படின்னா நிச்சயமாக எடுக்கலாம். நிறைய பேர்த்துக்கு நான் ஜாதகம் பார்த்துட்டு உங்களுக்கு எந்த மெடிசன், இங்கிலீஷ் மெடிசனாக, ரத்தம் சம்மந்தப்பட்டதில் பார்க்கறனால சித்தா, ஆயுர்வேதம் இந்த மாதிரிலாம் பார்க்கலாம். இது பண்ணால் க்யூர் ஆகும். ட்ரீட்மெண்ட் இருக்கா இல்லையா? ஒரு சிலர் மருந்திலே குணப்படுத்தலாம்னு ட்ரை பண்ணுவாங்க பொருளாதார ரீதியாக. ஆனால் சொல்லிடலாம் அமைப்பு இருக்குது இல்லை, ரைட். இப்போ வேலை சம்மந்தப்பட்டதில் மாறுதல் பண்ணும்போது பார்த்து கேர்ஃபுல்லாக மாறுங்க, நல்ல காலம் இருக்கும். பூர்வீக சம்மந்தப்பட்ட சம்மந்த பேச்சுவார்த்தைகள், பூர்வீக சொத்தாக இருக்கலாம், வீடு கட்டி இப்போ தான் போனதாக இருக்கும். இப்போ நிறைய பேர் பார்த்திங்கன்னா இந்த வீடு வீடு வகையெல்லாம் இப்போ தான் மாறி இருக்கீங்க, ஒரு நல்ல சூழ்நிலையும் இருக்குது. ஒரு சிலர்லாம் இப்போ தான் மாற்றலாம், குடி மாற்றலாம், வீடு மாற்றலாம், சொந்த வீடு விட்டு வேறு வீட்டுக்கு போகலாம் அப்படிலாம் நடக்குது. நல்லபடியாக உண்டு. தந்தை மகன் உறவு வலுப்படும். ஒரு ஆன்மீக குருமார்கள் ஒரு அரசியல் தலைவரை சந்திக்க வாய்ப்புகள் ஏற்படும். இத்தனை விஷயம் ப்ளஸ். சரி, இதெல்லாம் தான் கொஞ்சம் கவனிக்கணும். தொழில் எப்படி சார் இருக்கும்? தொழிலில் கொஞ்சம் கவனம் தேவை. தொழிலில் இப்போ என்ன பண்ணியிருக்கீங்க அப்படியே மெயின்டைன் பண்ணுங்கள். புதிய முதலீடுகள் வேண்டாம். பட்டு இது நம்ம சந்திரன் கோச்சாரப்படி சொல்கிறோம், தசாபக்தியும் இதுவும் கம்பைன் பண்ணும்போது மீதி ஃபிஃப்டி பர்சன்ட் பூர்த்தி ஆகும். இருந்தால் கோச்சார ரீதியாக புதிய இன்வெஸ்ட்மெண்ட்டில் கவனமாக இருக்கணும். அகலக்கால் வைக்க வேண்டாம். என்ன முன்னாடி இருக்கோ அதை மட்டும் செஞ்சுட்டு வாங்க. ஆல்ரெடி இருக்கிற சின்ன சின்ன இருக்கிற டீலிங்கை மட்டும் பூர்த்தி செய்யுங்க தவிர அகலக்கால் வைக்காமல் பொறுமையாக போக வேண்டியது. சார் ஆல்ரெடி பணம் கொடுத்துட்டோம், டாக்குமெண்ட் அப்ரூவ் பண்ணிட்டோம்னா ஜாதகமோ பிரசனமோ பார்த்து நிவர்த்தி பண்ணணும். ஏனால் தொழில் என்ற ஒரு கூட்டு வகையிலையோ இல்லை மற்றவங்க கிளைண்ட் வகையிலையோ ஒரு சின்ன டிஸப்பாயின்மெண்ட் வர வாய்ப்பு இருக்கிற சூழ்நிலை. கொஞ்சம் பார்த்து தாங்க கேர்ஃபுல்லாக இருக்கணும், கொஞ்சம் கவனம். அப்போ இந்த நேரத்தில் லாபங்கள் அதிகரிக்குமா? லாபங்கள் சம்மந்தப்பட்டது ஆல்ரெடி பண்ணதில் லாபம் உண்டு, புதுசாக இப்போ இன்வெஸ்ட்மெண்ட் கிடையாது. விளம்பரங்கள் விளம்பரங்கள் விளம்பர பகல் இது சம்மந்தப்பட்டது கொடுக்க வாய்ப்புண்டு. புது பேனர் மாற்றலாம், ஃப்ளெக்ஸ் மாற்றுறது, ஃபோன் சம்மந்தப்பட்டது, இதெல்லாம் ப்ளஸ். உங்கள் ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல செவ்வாய் வந்து நல்ல ஸ்தானமாக இருக்குது. பன்னெண்டாம் இடம் வலுத்தாலே இது அஞ்சுக்குரியவர் வேறு. அப்போ நடனம் சம்மந்தப்பட்டது, பப்ளிசிட்டி, சினிமா சம்மந்தப்பட்டவங்களுக்கு சூப்பர். ரியல் எஸ்டேட் நல்லாயிருக்கு, அரசியல் சம்மந்தப்பட்டது நல்லாயிருக்கு, வெளிநாடு சம்மந்தப்பட்ட வெளியூர் சம்மந்தப்பட்டது உண்டு. விரைய செலவுகள் குறையும், குழந்தைகளால் ஆதாயம். அப்போ குழந்தைகளால் பெருமைப்படக்கூடியது. குலதெய்வம் அனுகிரகம் உண்டு. இந்த ராசிக்கு நான் பொதுவாகவே சஷ்டி விரதம் இப்போ இருக்க சொல்கிறேன். ஐப்பசி மாதம் வருகின்ற முறை சஷ்டி விரதம் இருங்க, சஷ்டி வழிபாடு பண்ணிக்கங்க, உங்களுக்கு சூப்பராக இருக்குங்க.
நிறைய புகழ் பெற இந்த ராசிக்கு. இப்போ உங்கள் இதில் சங்கங்கள் சபையில் ஒரு வந்து பேசி கொடுங்க, முன்னாடி நின்று பண்ணி கொடுங்க, காம்ப்ரமைஸ் பண்ணி கொடுங்கலாம் வரும். அது அந்த ராசிக்கு அந்த அமைப்பு உண்டு. ரெண்டு குறியவரே நாளில் பயணிக்குது. கொடுக்கல் வாங்கல்கள், அப்போ தாய் வீடு பூர்வீக சம்மந்தப்பட்ட கொடுக்கல் வாங்கல்கள் நடக்கும். வாக்கு பலிதம் அதிகரிக்கும். நல்ல வார்த்தையை சொல்லுங்கள், சொல்கிறது பலிக்கிற கால சூழ்நிலை. இப்போ மூணில் ராகு இருக்கு இல்லையா, சேமிப்பு சேமிப்பு சம்மந்தப்பட்டது, இந்த பைக்கு, அப்புறம் இஎம்ஐ, செக்லிஃபு, இதெல்லாம் கொஞ்சம் கவனம். ஏன் கவனம் சொல்கிறோமோ அது சொல் பண்ணிட்டீங்கன்னா கவனமாக இருப்பீங்க. இல்லைன்னா இது மிஸ்டேக் நடந்ததுக்கப்புறம் இது நடந்திருக்குன்னு சொல்கிறது பெரிய விஷயம் இல்லை. ரைட். இப்போ உங்களுக்கு ஒரு பரிகாரம் கொடுக்குறேன். உங்கள் ஊர் அருகிலே இருக்கிற மாதிரி முதல்ல அரச மரத்து கீழே இருக்கிற ஏதோ ஒரு தெய்வம், அரச மரத்தை கெட்டியாக பிடிச்சி வழிபாடு செய்யுங்க. சில காலம் பல் தொந்தரவு வருகிற ராசியாகவும் இது அமைப்பாக இருக்கிறனால, பல் தொந்தரவு வரனால இயற்கையான ஆயுர்வேத சம்மந்தப்பட்ட பேஸ்ட்டு பண்ணு, பல் இருந்தால் பாருங்கள். கண் சம்மந்தப்பட்டது இருந்தால் ஐ எக்ஸசைஸ் பண்ணுங்கள். இதெல்லாம் வாழ்வியல் பரிகாரம். இப்போ உங்களுக்கு ஆலமரம் கொடுத்த மாதிரி காவல் தெய்வத்தை கெட்டியாக பிடிச்சிக்கங்க, ஜெயிச்சு வந்துடுவீங்க. காவல் தெய்வமே உங்களை கரை சேர்க்க போகிறது. ரைட். உங்களுக்கு வேறு கேள்விகள் சந்தேகம்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். பதில் டீம் பதில் கொடுத்துட்ருக்காங்க. அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள்.